வெளிப்பாடு அல்லது தோற்றம் என்று பொருள்படும் எபிஃபேனியா என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து உருவான எபிஃபானி, அதாவது இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு வெளிப்படுத்தியதை நினைவு கூறும் ஒரு மிகப்பெரிய விழாவாக திரு அவை கொண்டாடுகின்றது. இந்த விழா இயேசுவின் தெய்வீக அடையாளத்தையும் அவரது பணியையும் வெளிப்படுத்தும் முக்கிய நிகழ்வுகளை கொண்டாடுகின்றது. இப்பெருவிழா பாரம்பரியமாக ஜனவரி ஆறு அன்று அனுசரிக்கப்படுகிறது. இருப்பினும் சில நாடுகள் அதை கிறிஸ்து பிறப்பு காலத்தின் அருகிலுள்ள ஞாயிற்றுக்கிழமைகளில் கொண்டாடுகின்றன. இவ்விழாவானது மூன்று அரசர்களின் தினம் என்றும் அழைக்கப்படும் ஞானிகளின் வருகையில் கவனம் செலுத்துகின்றது. ஞானிகள் குழந்தை இயேசுவை சந்தித்ததன் பிறகு கிறிஸ்துமஸ் பருவத்தை திரு அவையானது நிறைவு செய்கின்றது. மாகி என்று அழைக்கப்படும் மூன்று ஞானிகளை பற்றி மத்தேயு நற்செய்தியாளர் அதிகாரம் இரண்டு ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களில் விவரிக்கின்றார். நற்செய்தி அவர்களை பற்றி விரிவான விவரங்களை வழங்கவில்லை என்றாலும் அவை கிறிஸ்துவ பாரம்பரியத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறிவிட்டன. இது கிறிஸ்துவின் பணியின் உலகளாவிய தன்மையை குறிக்கின்றது. மூன்று ஞானிகள் யார்? மேகி என்ற சொல் கிரேக்க வார்த்தையான மாகோய் என்பதிலிருந்து உருவானது. இது ஞானிகள், ஜோதிடர்கள், பாதிரியார்கள் அல்லது அறிஞர்கள், குறிப்பாக பெர்சியா அல்லது பாபிலோனில் உள்ள ஒரு வகுப்பை குறிக்கிறது. அவர்கள் நட்சத்திரங்கள், இயற்கை, அறிவியல் மற்றும் பண்டைய தீர்க்க தரிசனங்களை படித்த கற்றறிந்த மனிதர்களாக இருக்கலாம். இவர்கள் கிழக்கிலிருந்து ஒருவேளை பெர்சியா, இன்றைய ஈரான், பாபிலோன், இன்றைய ஈராக் அல்லது அரேபியாவிலிருந்து வந்ததாக பாரம்பரியம் கூறுகிறது. அந்த பகுதிகளில் உள்ள யூத புலம்பெயர்ந்தோர் காரணமாக மாகிகள், அதாவது ஞானிகள், வானியல் மற்றும் யூதர்களின் தீர்க்க தரிசனங்களை நன்கு அறிந்திருந்தனர்.
இந்த ஞானிகள் கலாச்சாரத்தில் மாகி தெய்வீக அறிகுறிகளின் ஆலோசகர்களாகவும் மொழிபெயர்ப்பாளர்களாகவும் காணப்பட்டனர். குறிப்பாக இவர்கள் வானத்தில் நிகழ்கின்ற நிகழ்வுகளை ஆய்ந்து அறிந்து உலகிற்கு அறிவிக்கும் சிறந்த வல்லுநர்களாக திகழ்ந்தனர். நட்சத்திரம் தெய்வீக வழிகாட்டுதலை குறிக்கிறது. மூன்று ஞானிகளையும் கிறிஸ்துவிடம் அது அழைத்துச் சென்றது. இந்த மூன்று ஞானிகள் கொண்டு வந்த பரிசுகள் தங்கம், தூபம் மற்றும் வெள்ளைப்போளம். தங்கம் இயேசு கிறிஸ்துவை அரசராக அடையாளப்படுத்துகின்றது. தூபம் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக தன்மை மற்றும் அவரது குருத்துவ அபிஷேகத்தை அங்கீகரிக்கின்றது. வெள்ளைப்போளம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் முன்னறிவிக்கின்றது. மூன்று ஞானிகளின் பெயர்கள் மெல்சியர், காஸ்பர் மற்றும் பெல்தசார். மெல்சியர் பெரும்பாலும் தங்கம் கொண்டு வரும் ஒரு வயதான மனிதனாக சித்தரிக்கப்படுகிறார். கஸ்பார் ஒரு இளைய மனிதர். ஒருவேளை இவர் ஆசிய வம்சவாளியை சார்ந்தவராக இருப்பார். இவர் தூபத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு காணிக்கையாக செலுத்துகின்றார். பல்தசார் ஆப்பிரிக்கா வம்சவாளியை சேர்ந்த ஒருவர். இவர் வெள்ளைப்போளம் கொண்டு வந்து இயேசுவுக்கு அர்ப்பணம் செய்கின்றார். இந்த மூன்று ஞானிகளின் வருகையானது நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள்: இயேசு கிறிஸ்து இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமன்றி அனைத்து நாடுகளாலும் இயேசு கிறிஸ்து மெசியா என்று அங்கீகரிக்கப்படுவார் என்ற தீர்க்க தரிசனங்களின் நிறைவேற்றத்தை இவர்களின் வருகை நமக்கு எண்பிக்கின்றது. மூன்று ஞானிகளும் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு நீண்ட பயணம் மேற்கொள்ளும் பொழுது பலவிதமான தடைகளும் குழப்பங்களும் வந்தாலும் விசுவாசத்தோடும் விடாமுயற்சியோடும் இறுதியில் குழந்தை இயேசுவை சந்திக்கின்றனர். மூன்று ஞானிகளும் இயேசுவை சந்தித்த பிறகு அவர்கள் வேறு வழியில் தங்கள் நாட்டிற்கு திரும்பினர் என்ற நற்செய்தியின் மூலம் இது கிறிஸ்துவை சந்திப்பதன் மூலம் அவர்களுக்கு ஏற்பட்ட மாற்றத்தை குறிக்கின்றது. இந்த மூன்று ஞானிகளின் வருகை நமது வாழ்க்கையில் கடவுளின் இருப்பை உணரவும் அங்கீகரிக்கவும், விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் கிறிஸ்துவை எப்பொழுதும் தேடவும், அன்பு மற்றும் சேவையின் மூலம் கிறிஸ்துவின் ஒளியை உலகத்திற்கு எடுத்து காட்டவும், நம் அருகிலுள்ள மக்களோடு பகிர்ந்து கொள்ளவும், மகிழ்ச்சி, நன்றி உணர்வு மற்றும் அனைத்து குலத்திற்கும் கடவுளின் அன்பின் சாட்சிகளாக வாழ்வதற்கும் நம்மை இந்த மூன்று ஞானிகளின் வருகை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. கிறிஸ்துவை கண்டு கொள்வோம். அவரை முழுமையாக வணங்க நம்மையே நாம் அர்ப்பணிப்போம்.